அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எந்த தேதி முதல் எத்தனை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டு வராங்க. அதாவது குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் அவ்வப்போது பண்டிகை தினம் என்பதால் மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்பட்டு வராங்க. அந்த வகையில் மீண்டும் தமிழகத்தில் தொடர் நான்கு நாட்கள் விடுமுறை விடப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் தொடர்ச்சியாக ஜனவரி மாதம் அடுத்தடுத்து அரசு விடுமுறை விடப்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் இன்றைய நாட்கள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் கட்டாயம் பள்ளிகள் விடுமுறை விடப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில் தமிழகத்தில் ஜனவரி மாதம் தொடர்ச்சியாக விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்களும் கண்டிப்பாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசம் என்பதால் அன்றைய நாட்கள் அரசு விடுமுறை விடப்படும். அன்றைய நாட்கள் அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் என்பதால் அன்றைய நாட்களும் கட்டாயம் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை. அதற்கு பிறகு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்றதால் அன்றைய நாட்களும் கட்டாயம் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கும் உற்சாகத்தில் ஆழ்ந்துள்ளனர். நான்காவது சனிக்கிழமை என்பதால் அன்றைய தினம் கண்டிப்பாக வங்கிகளுக்கு விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தொடர் விடுமுறை காரணமாக சொந்த ஊர்களுக்கு செல்ல பயணிகள் திட்டமிட்டு வருகின்றனர். இதனையடுத்து சென்னை மற்றும் கோவை பேருந்து நிலையத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது. குறிப்பாக அன்றைய நாட்களும் சிறப்பு பேருந்துகள் அனுமதிக்கப்பட்டன. தற்போது போக்குவரத்துறை மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக மக்களுக்கு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள் கண்டிப்பாக தமிழகத்தில் அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், குறிப்பாக அரசு அலுவலகங்கள் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.